வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெரம்பூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதனை காணலாம்.
தொகுதியில சிறப்பு கண் சிகிச்சை மையம் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி தொடங்கி வைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கொளத்தூர் தொகுதியில மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட வேலைவாய்ப்பு முகாம்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளார்கள். கொளத்தூர் தொகுதியில காமராஜ் நகரில் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை காமராஜ் துறைமுகத்தின் சமூக பொறுப்பு நிதி குஜராத்துக்கு செல்வதை தடுத்து ரூபாய் நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் பல நலத்திட்ட உதவிகளை வடசென்னை மக்கள் பயன்பாட்டிற்கு நாம் வழங்கியிருக்கின்றோம். நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் எண்ணூர் நெட்டுக்குப்பத்தில் தூண்டில் வளைவு அமைப்பது மற்றும் முகத்துவார ஆற்றை தூர்வாரி அகலப்படுத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. கொடி இறக்குங்கண்ணா. கொருக்குப்பேட்டை எழில்நகர் பகுதியில் சென்னை மாநகராட்சி சார்பாக நூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதேபோல் எண்ணூர் அனல் மின் நிலையம் விரிவாக்க பணிகள் ரூபாய் ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஓரு ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மீனவர்களுடைய ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையான எண்ணூர் கொசஸ்தலை ஆற்று முகத்துவாரத்தில் ரூபாய் நூத்தி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் தூண்டில் வளைவு அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவொற்றியூர் பகுதி கிராமத்து தெரு மற்றும் விம்கோ நகர் பகுதிகளில் ரயில்வே சுரங்கப்பாதை பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மக்களுக்கு இடுகாடு வசதிக்காக தலா மூன்று ஏக்கர் வீதம் ஒன்பது ஏக்கர் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி கட்டுமான பணிக்கு ரூபாய் பதினைந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். நான் இந்த நேரத்தில் நம்முடைய தேர்தல் தேர்தல் வாக்குறுதிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலும் பொழுதும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் அவருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திரு முத்துவேல் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். சில சில தேர்தல் வாக்குறுதிகளை மட்டும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். விம்கோ நகர் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து எண்ணூர் வரை ரயில் பாதை நீட்டித்து தர அமைக்கப்படும். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ராஜாஜி நகர் மக்கள் பயன்பெறும் வகையில் வில்லிவாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து தெற்கு பக்கமாக செல்வதற்கு சுரங்க நடைபாதை அமைத்து தரப்படும். கணேசபுரம் மேம்பாலம் ரூபாய் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. அந்த பணி விரைந்து முடிக்கப்படும். ரெண்டு கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தில் முறையில் சீரமைக்கும் பணி ரூபாய் அறுநூத்தி நாற்பது கோடி மதிப்பீட்டில் நடைபெறுகிறது. இந்த பணியும் விரைவில் நிறைவு செய்யப்படும். வட சென்னையில பிரத்யேகமாக மாசு கட்டுப்பாடு வாரியம் அமைக்கப்படும். மக்களுடைய சுகாதாரத்தை உறுதி செய்கின்ற வகையில கொடுங்கையூர்ல உள்ள குப்பை மேடு சீரமைக்கப்படும். இது மிக மிக முக்கியமான வாக்குறுதிமா, தயவு செய்து கவனிங்க. பட்டா வாக்குறுதி. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பட்டா பெறுவதில் சிக்கல்கள் உள்ளன. குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் வசிப்போர் பட்டா பெற முடியாத நிலை இருக்கின்றது. இதனை சரி செய்ய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்களை கொண்டு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்ததும் பட்டா பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டு வீட்டு மனை பெற்ற அனைவருக்கும் பட்டா வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதெல்லாம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இதெல்லாம் தலைவர் செய்வாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற ரெண்டா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு குறைந்தது ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? கண்டிப்பா தலைவர் சொல்வதை செய்வார். அதற்கு மிகச்சிறந்த உதாரணத்தை நான் சொல்றேன். மிகச்சிறந்த உதாரணத்தை நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாம கழக ஆட்சி அமைச்சது முத்தமிழ் நம்முடைய தலைவர் அவர்களை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும், அது குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதியிலையும் நாம வெற்றி பெற்றோம். ஒட்டுமொத்த சென்னையும் திமுக தான் வாக்களிச்சது. அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன நிலைமைன்னு. கோவிட் பெருந்தொற்று இரண்டாவது வேலை செகண்ட் வேவ் அடிச்சிட்டு இருந்தது. மிக மிக ஒரு அபாயகரமான ஒரு நிலை இருந்துச்சு. அப்போ ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உங்களை எல்லாம் வந்து பார்த்தாரா? சென்னை பக்கம் வந்து எட்டி பார்த்தாரா? தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்த்தாரா? என்ன சொன்னாரு? எல்லாரும் தயவு செய்து வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கோங்க, வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, கதவை திறக்காதீங்க, யாரும் யாரையும் பார்க்காதீங்க, தெருவுக்கு வராதீங்க.
வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெரம்பூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம் நேயர்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.